அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் கும்பராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்காரு சூரிய பகவான். விட்டு கொடுத்து போகின்றவர்கள் கெட்டு போவதில்லை என்ற பழமொழியை மனதில் வைத்து குடும்பத்தாருடன் அனுசரித்து செல்லுங்கள். வியாபார தலங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. சந்திரனுடைய நகர்வுகள் சாதகமான ஒரு பலன்களை உங்களுக்கு தரும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சிறப்பாக நடக்கும். ஐடி ஊழியர்கள் புதிய சாதனைகளை படைப்பாங்க. செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்காரு. ஆன்லைன் வர்த்தகங்கள் அமோகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கு. புதிய தொழில் முதலீடு செய்பவர்கள் கூட்டு தொழில் நல்ல ஒரு லாபத்தை தரும். புதன் இரண்டாம் இடத்துல இருக்கார். ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடும்போது நன்றாக படித்து பார்த்து போடுவது நல்லது. பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் சிரமத்தை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடுவீங்க. வரவுக்கு மேல் செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்காரு. வாடிக்கையாளர்களை நீங்கள் கவரக்கூடிய வகையில் நடந்து கொள்வீங்க. குடும்பத்தில் ஆடம்பர விருந்து நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்வீங்க. ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. நிலம் பத்திரப்பதிவு செய்வீங்க. சனி பகவான் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. வாகனங்களில் பழுது ஏற்படலாம். வீட்டில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வார தொடக்கத்தில் திடீரென பெரிய பிரச்சனைகள் சந்திக்க நேரலாம். பணியிடத்தில் உங்களுடைய எதிரிகள் விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். உங்கள் நற்பெயரை கெடுக்க முயற்சிக்கலாம். உங்களுடைய இலக்குகளை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் எந்த ஒரு முக்கிய முடிவுகள் எடுப்பது, ஒப்பந்தங்களில் கையெழுத்து இட வேண்டாம். வார தொடக்கத்தில் வணிகம் தொடர்பான நீண்ட தூர பயணத்திற்காக வாய்ப்புகள் இருக்குது. பயணம் சோர்வாக இருக்கும். லாபம் எதிர்பார்ப்பதை விட உங்களுக்கு சற்று குறைவாகவே இருக்கும். இருப்பினும் இந்த நேரத்தில் நீங்கள் பல செல்வாக்கு மிக்க நபர்களின் தொடர்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அவர்களால் எதிர்காலத்தில் உங்களுக்கு லாபம் திட்டங்களை பங்கேற்று வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உடல்நலம் குறித்து நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். காதல் உறவுகளில் சில தடைகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. உங்கள் காதல் விஷயத்தில் மூன்றாவது நபரின் குறுக்கீட்டால் பிரச்சனைகள் ஏற்படலாம்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய காதல் அனைவரும் எந்த ஒரு பிரச்சனையிலுமே இருக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் உரையாடல் மூலம் தீர்க்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. உங்களின் மனைவியின் உடல்நலம் குறித்து நீங்கள் கொஞ்சம் கவலைப்படுவீங்க. கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்க பெறுவீங்க. மேலிடத்துல இருந்து பொறுப்புகள் அதிகமாக வழங்கப்படும். குடும்பத்தில் திருப்தியான ஒரு நிலை காணப்படலாம். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவதில் செலவுகள் ஏற்படலாம். வீடு மனை போன்ற முதலீடுகளில் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கலாம். பெண்கள் அடுத்தவருடைய பிரச்சனைகளை தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. கலைத்துறையில் எல்லோரையும் வசீகரிக்கும் திறமை அதிகரிக்கலாம். அரசியல்வாதிகளுக்கு உங்களது செயல்களுக்கு முட்டுக்கட்டை போடுவாங்க, விலகிவிட வேண்டியது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய மனக்கவலை உண்டாகும். பயணங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில அற்புதமான மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. மனதில் ஒருவித கவலை இருக்கும். மாணவர்களுக்கு தடைகளை தாண்டி கல்வியை கற்க செய்யும் முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறக்கூடியதாக இருக்குது. வீண் அலைச்சல் குறையக்கூடியதாகவும் எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தடங்கள் ஏற்பட்டு நீங்கும். தேவையற்ற மனக்கவலைகள் உங்களுக்கு உண்டாகலாம். வழக்கு விவகாரங்களில் தாமதமான ஒரு போக்கு உங்களுக்கு காணக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. தினமும் வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி கந்தக சஷ்டி கவசம் படித்து வருவது, முருகப்பெருமானை வணங்கினால் உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கும், எதிர்ப்புகள் விலகும், எதிர்பார்த்த காரிய வெற்றிகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. முருகனின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க ஓம் சரவணபவ எனும் மந்திரத்தை நீங்க மனதார உச்சரித்து வாருங்கள். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாகவும் நல்ல பலன்கள் தரக்கூடியதாகவும் இருக்கு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. மற்ற வகையில சிறந்து நீங்க விளங்குவீங்க. பகைவரால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். பெரியோர்களுடைய ஆசையால் நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே வெற்றி பெறும். பண விஷயத்தை பொறுத்தவரை திருப்திகரமான வாரமாக இருக்கு. குடும்ப சந்தோஷம் உங்களுக்கு குறைவில்லாது நிறைந்திருக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கலாம். வீட்டில் திருமண வைபவங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சிலருக்கு நல்ல ஒரு புத்திர பாக்கியம் ஏற்படும். புதிய தொழில் வாய்ப்புகள், லாட்ரி யோகங்கள், புண்ணியத்தல தரிசனங்கள் ஆகியவை ஏற்படலாம். அரசு பதவியில் உள்ளவர்களின் தயவால் அனுகூலமான ஒரு பலன்களை நீங்கள் அடைவீங்க. அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் உங்களுடைய பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத இடத்துல இருந்து வந்த பணவரவால் உங்களுக்கு மனம் மகிழக்கூடியதாக இருக்கு. புது தெம்பு, உற்சாகம் கூடும். பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் அமையலாம். சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமையக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தாருக்காக அவர்களுடைய ஆசைகள் நிறைவேறுவதால் அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. நண்பர்கள் பகைவர்களாக மாறக்கூடிய காலமாவதால் நண்பர்களிடத்துல நீங்க தடித்த வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. எடுத்த முயற்சிகள் யாவும் வெற்றியடைய அதிக உழைப்பு உழைத்தால் அதற்கேற்ற லாபம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் திட்டமிட்டபடி எதையுமே நீங்கள் செய்து முடிப்பீங்க. மனோதிடம் கூடக்கூடியதாக இருக்குது. எதிர்பார்த்த பணவரத்து இருக்குது. செயல்திறன் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. வீண் செலவுகள் ஏற்படலாம். காரியங்கள் உங்களுடைய தாமதத்தை உண்டாக்கக்கூடியதாக இருக்குது. உடல் சோர்வு, மன சோர்வு வரலாம். சனிக்கிழமை நாட்களில் நந்தீஸ்வரரை வழிபடுவது உங்களுடைய மனோபலத்தை அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன் சனி, தைரிய வீரியஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் சூரியன், பஞ்சமஸ்தானத்தில் குரு சந்திரன், ரண ருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் கேது என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் பண வரத்து இருக்கக்கூடியதாக இருக்குது. தடைப்பட்ட காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். குழப்பங்கள் ஏற்பட்டாலும் உங்களுடைய முடிவில் ஒரு தெளிவு உண்டாகலாம். தேவையற்ற பிரச்சனைகளை தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. சொன்ன சொல்ல நீங்கள் காப்பாற்றுவீங்க. தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். குடும்பத்தில் இருந்து வந்த தேவையற்ற குழப்பங்கள் சரியாகும். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தொழில் வியாபார தொடர்பான அலைச்சல்கள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. வாடிக்கையாளர்களிடம் பேசும்போது நிதானத்தை நீங்கள் கடைபிடிப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம். ஒரு சின்ன விஷயத்திற்காக கூட அலைய வேண்டியிருக்கும். பெண்களுக்கு கோபத்தை தவிர்ப்பது நன்மையை தரக்கூடியதாக இருக்குது. கலைத்துறையில் யோகக்காரன் சுக்கிரன் சஞ்சாரத்தால் எதையுமே நீங்கள் சாதிக்கும் திறமை அதிகமாகும். அரசியல்வாதிகளுக்கு மனம் வருந்தும்படியான ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். மாணவர்களுக்கு நிதானத்தை கடைபிடிப்பது வெற்றிக்கு உதவக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மருந்து, இரும்பு தொழில் துறையிலும் உணவகம், மார்க்கெட், காய்கறி வியாபாரிகள் முன்னேற்ற பாதையில் நடையிடுவாங்க. தனியார் உத்தியோகர்கள் பணியிட சிக்கல்களை விலக்கி ஆதாயத்தை பெறுவாங்க. ரியல் எஸ்டேட் துறையில் உங்களுடைய தொழில் விருத்தி அடையக்கூடியதாகவும், ஷேர் மார்க்கெட் துறையில் மசாலா பொருள் தயாரிப்பு போன்றவற்றில் அதிக லாபம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் கல்வி மற்றும் தொழில்நுட்ப விஷயங்களை கருத்தில் கொண்டு உயர் ஆலோசனைகளை பெறக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. பெருமாள் கோவில் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு புளியோதரையை நீங்கள் தானமாக கொடுப்பதன் மூலம் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்க நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். அனைத்துமே உங்களுக்கு நல்லதாக நடக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.